நாற்பதாம் பதிகம் குலாப்பத்து. திருச்சிற்றம்பலம். ஓடும் கவுந்தியுமே உறவென்றீட்டுள் கசிந்து தேடும் பொருளும் சிவன் கழலே என தெளிந்து கூடும் உயிரும் குமண்டையிட குனித்தடியேன் ஆடும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. துடியேறிடகிடை தூய்மொழியார் தோள் நசையால் செடியேறு தீமைகள் எத்தனையும் செய்திடினும் முடியேன் பிறவேன் எனை தனத்தாள் முயங்குவித்த அடியேன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. என் உள்ளூரோக்கி இருவினையை ஈடழித்து துன்பம் களைந்து துவத்துவங்கள் தூய்மை செய்து முன்புள்ளவற்றை முழுதழிய உள் புகுந்த அன்பின் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. குறியும் நெறியும் குணமும் இலார் குழாங்கள் தம்மை பிரியும் மனத்தார் பிரிவறிய பெற்றியனை செறியும் கருத்தில் உருத்தமுதாம் சிவபதத்தை அறியும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. பேரும் குணமும் பிணி பூரும் இப்பிறவிதன்னை தூரும் பரிசு துரிசரித்து தொண்டரெல்லாம் சேரும் வகையால் சிவன் கருணை தேன் பருகி ஆறும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. கொம்பில் அரும்பாய் குவி மலராய் காயாகி வம்பு பழு துடலம் மாண்டிங்கன் போகாமே நம்பும் என் சிந்தை நணுகும் வண்ணம் நான் அணுகும் அம்பொன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. மதிக்கும் தீரல்லுடைய வல்லரக்கன் தோல் நெறிய மிதிக்கும் திருவடி என் தலைமேல் வீற்றிருப்ப கதிக்கும் பசு பாசம் ஒன்று மேலோம் என கழித்திங்கு அதிர்க்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. இடக்கும் கரு முருட்டு என பின் கானகத்தே நடக்கும் திருவடி என் தலைமேல் நாட்டமையால் கடக்கும் தீரல் ஐவர் கண்டகர்த்தம் வல்லரட்டை அடக்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. பாழ் செய்விலாவி பயன் இலியாய் கிடப்பேற்கு கீழ் செய்தவத்தால் கிளியீடு நேர்பட்டு தாழ் செய்ய தாமரை சைவனுக்கென் புன் தலையால் ஆட்சை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. கொம்பை வரி முலை கொம்பனையான் கூரனுக்கு செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேனுக்கு இம்மை தரும் பயன் இத்தனையும் ஈங்கொழிக்கும் அம்மை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. அம்மை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. திருச்சிற்றம்பலம்.